திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் தில்லையில் அருளிய கோயில் திருப்பதிகம் அனுபோக இலக்கணம். கோவில் என்பது தில்லை எனினும் இங்கு திருப்பெருந்துறை சிவனது பெருமையே பேசப்படுவதால் கோயில் என்பதற்கு திருப்பெருந்துறை என பொருள் கொள்ளல் வேண்டும். அனுபோக இலக்கணம் என்பது இறைவனின் பேரருள் இன்பத்தில் திளைத்த அனுபவத்தின் தன்மையை விளக்கி காட்டுவது. அன்பு நேயர்களே, இப்பொழுது முதல் மூன்று பாடல்களை காணலாம். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்சப் புலனைந்தின் வழியடைத்தமுதே ஊறி நின்றென்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவா காணவந்தருளாய். தேறலின் தெளிவே சிவபெருமானே, திருப்பெருந்துறை உறை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடை அன்பே. தேனின் தெளிவை போன்றவனே, திருப்பெருந்துறை உறையும் சிவனே, முடிவற்ற எல்லா பதங்களையும் கடந்து நின்ற இன்பமயமானவனே, என்னுடைய அன்பாய் விளங்குபவனே, எனக்கு எதிராய் நின்று என்னை மயக்கும் ஐம்புலன்களின் வழியினை அடைப்பவனே, அமுதமாய் ஊற்றெடுத்து நிற்பவனே, எனது உள்ளத்துள் எழுந்து நிற்கும் பரஞ்சோதியே, உன்னை உள்ளவாறு கண்டுகளிக்க என் முன்னே எழுந்து வந்து அருள் செய்வாயாக. அன்பினால் அடியேன் ஆவியோடு ஆக்கை ஆனந்தமாய் கசிந்துருக என்பரம் அல்லா இன்னருள் தந்தாய். யான் இதற்கிலனோர் கைம்மாறு முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவிலா முதலே தென் பெருந்துறையாய் சிவபெருமானே, சீருடை சிவபுரத்தரசே. எல்லா பொருள்களுக்கும் முன்னர் தோன்றியவனே, உனக்கு பின்னர் தோன்றிய அனைத்து பொருள்களிலும் இரண்டர கலந்து நிற்கும் முழுமுதற் பொருளே, முடிவற்ற மூத்தவனே, அழகிய திருப்பெருந்துறையில் உறைபவனே சிவபெருமானே, சிறப்புடைய சிவபுரத்தின் அரசனே, அடியவனாகிய நான் உன்னிடம் செய்த அன்பிற்காக எனது உடலும் உயிரும் ஆனந்த வெள்ளமாய் கசிந்து உருகிட உனது இனிய அருளை என்னிடம் பொழிந்தாய் ஐயனே. அவ்வருளை பெற சிறிதளவும் தகுதியற்றவன் என தெரிந்தும் நீ அவ்வாறு செய்தாய். உனது இச்செய்கைக்கு நான் செய்யும் கைமாறாக என்னிடம் எதுவும் இல்லையே என் ஐயனே, நான் என்ன செய்வேன்? அரைசனே அன்பர்க்கு அடியனேனுடைய அப்பனே ஆவியோடு ஆக்கை புரைபுரை கனிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே திரைபொரா மன்னும் அமுதத் தென்கடலே திருப்பெருந்துறையுறை சிவனே உரையுணர் விரந்து நின்றுணர்வதோர் உணர்வே யானுன்னை உரைக்குமாறு உணர்த்தே. அன்பர்களின் அரசனே, அடியவனாகிய என்னப்பனே, உயிரிலும் உடம்பிலும் புகுந்து நின்று அவற்றை உருக்கி கனியச் செய்தவனே, அறியாமை என்னும் இருளினை விரட்டி அறிவு வடிவாய் விளங்கும் சுடரொளியே, அலைகள் புரண்டிடும் அமுதம் எனும் தெளிந்த கடலே, திருப்பெருந்துறைவாழ் சிவனே, உரையினையும் கடந்து உணர்வினையும் கடந்து உணரக்கூடிய ஒப்பற்ற பேரறிவே, நான் உன்னை எவ்வாறு புகழ்ந்து சொல்வது என்பதை எனக்கு உணர்த்துவீர் ஐயா.